விஜய் சொன்ன ஒற்றை வார்த்தை, தீயாய் உழைக்கும் தவெகவினர். தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு அக்டோபர் 27ஆம் தேதி நடந்து முடியுது. விஜய் பேசல பேசலன்னு அப்படின்னு சொன்னவங்க எல்லாருக்கும் பதிலடி கொடுக்கும் விதமாக அவருடைய பேச்சு இருந்தது. அதற்கு பிறகு மக்கள் நல பணிகளை இன்னும் தீவிரமாக மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தினருக்கு விஜய் ஒரு உத்தரவு போட்டதா சொல்லப்படுறது. அதன்படி தொடர்ந்து பல்வேறு களத்துல மக்கள் நல பணிகளை, மக்களுக்கான உதவிகளை, நிவாரண உதவிகளையும் தமிழக வெற்றி கழகத்தினர் தொடர்ந்து செய்து கொண்டு வருவதை பார்க்க முடிகிறது. கடந்த ஃபெஞ்சல் புயல் பாதிப்பின் போது நிவாரண உதவியை விஜய் நேரில் வந்து வழங்கவில்லை அப்படிங்கிறது பெரும் விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. அதற்கு ஆதரவாகவும் எதிராகவும் நிறைய பேர் விமர்சனத்தை முன் வச்சாங்க. அதை எதிர்க்கக்கூடியவர்கள் எல்லாரும் களத்தில் இறங்கி நிவாரண உதவி செய்தார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. அரசு தரப்பிலும் சரி, எதிர்கட்சி தலைவர்களும் சரி, பல்வேறு அமைப்பினரும் சரி, அந்த புயல் பாதிப்பின் போது மக்களுக்கான உதவிகளை செய்தாங்க அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஆனால் ஃபெஞ்சல் புயல் பாதிப்பிலிருந்து இன்னுமே மீளாம நிறைய மாவட்டங்கள் இருக்கு, தண்ணீர் சூழ்ந்து காணப்படுது. ஆனா அது எதுவுமே இப்ப இருக்க ஊடகங்களோ அதே போல அரசியல் தலைவர்களோ கண்டுகொள்றதில்ல. அந்த இடங்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தினர் போய் இன்னமும் உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் thoothukudi thamizhaga vetri kazhagam சார்பில் thoothukudi மாநகர பகுதி மற்றும் மாப்பிள்ளை ஊரணி பஞ்சாயத்துக்குட்பட்ட பகுதிகளில் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு அரிசி, காய்கறிகள், பிஸ்கட் பாக்கெட் உள்ளிட்ட நிவாரண உதவிகளை thoothukudi மாவட்ட தமிழக வெற்றி கழக பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் வழங்கியிருக்காங்க. thoothukudi மாநகர பகுதியில கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெய்த மழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி பொதுமக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறாங்க. பல்வேறு பகுதிகளில் மழைநீர் இன்னும் குடியிருப்புகளை சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் வீடுகளை விட்டே வெளியேற முடியாமல் தவித்துட்டு இருக்காங்க. பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து நிவாரண உதவிகளை வழங்க தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அறிவுரை கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை தொடர்ந்துதான் பாதிக்கப்பட்ட பொதுமக்களை thoothukudi மாவட்ட thamizhaga vetri kazhagam சார்பில் thoothukudi மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியிருக்கிறாங்க. அதே போல சூசை பாண்டியாபுரம் மற்றும் Selvanayagapuram, Nandagopalapuram, Boltpettai, Sathyanagar, Mullakkadu, tsunami colony, TMC colony, Karunanidhi Nagar மற்றும் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பூப்பாண்டிபுரம், எம்ஜிஆர் நகர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு அரிசி, காய்கறிகள், பிஸ்கட் பாக்கெட் உள்ளிட்ட நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டிருக்கு. இதுல ஏராளமான தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டிருக்கிறாங்க. இதற்கு முன்னதாக விஜய் மக்கள் இயக்கமாக இருந்த போதிலிருந்தே தொடர்ந்து இந்த பணிகளை பல்வேறு சூழ்நிலைகளில் இவர்கள் செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். சமீபத்தில் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு மேடையில் பேசும்போது கூட ஆரம்பத்திலிருந்து கட்சிக்காக உழைத்த தொண்டர்களுக்கு, போஸ்டர் ஒட்டின தொண்டர்களுக்கு தான் பதவி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தது. அதே போல இவர்கள் இப்படி தீயா இறங்கி வேலை செய்யறது அப்படின்னு இந்த விஷயங்களை பார்க்கக்கூடிய மக்கள் தமிழக வெற்றி கழகத்தினர் மேல ஒரு வரவேற்பு அதிகரித்திருப்பதை பார்க்க முடியுது.